வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா முப்பத்தி ஆறு சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க, இளங்கன்னுங்க. இந்த கண்ணுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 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 வயசு ஆச்சுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா காரத்தூர் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா செம்மண் காடுங்க, செஞ்சு அரளைங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு போர்வெல்லு, ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க, அஞ்சு ஹெச்பிங்க. இதான் கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலாலே இருக்குது. எல்லாமே நாட்டுக்கண்ணுங்க. உங்களுக்கு கட்டோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்ரு அகலத்துக்கு, நூறு மீட்ரு நீளத்துக்குங்க, பதினாறு அடி அகல தடங்க. வந்தோடனே காடுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாய்ங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தாங்க. கட்டோட்டு வந்து ஒரு காடு தள்ளிங்க, ரெண்டாவது காடுங்க இது. காடு கிழக்கு சரிவுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்கிறா அப்படிங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. பக்கத்து இருக்கிற கோழி பண்ணை பார்த்தீங்கன்னா கறி கோழி பண்ணை தாங்க, முட்டை கோழி கிடையாது. மரக்காப்புக்கு வரக்கு எப்படி ஒரு மூன்றரை வயசாவது ஆகுங்க. ஏன்னா இப்போ தான் போட்டு ஒரு ஒரு வருஷம் ஆச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா டவர் லைன் கிராஸ் ஆகுது. அந்த டவர் லைன் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாகன்னு வச்சுருக்குறாங்க. ஒரு முப்பத்தஞ்சு சென்ட் நாற்பது சென்ட் பக்கம் போகுங்க.
உடுமலைப்பேட்டிலேருந்து வர்ற அப்படின்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. இதே அந்த மாங்கன்னுங்க. இந்த இடத்துல மட்டும் மாங்கன்று வச்சிட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு சாலை ஒன்று இருக்குதுங்க. அங்கே தெரியுது பாருங்கள். கொஞ்சம் ஆனப்பில் சோளம் போட்டுருக்காங்க மாட்டுக்காக. நம்ம வாங்கி எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. ஏன்னா கிணறு இருக்குது, சர்வீஸு, போர்வெல் இருக்குதுங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருங்க. உடுமலையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. மொத்தம் மூணு ஏக்கரா முப்பத்தாறு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரா வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்கிற அப்படிங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.